இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. எதிர்பார்க்கப்படும் வானிலையை கருத்தில் கொண்டு கோடை உழவு செய்யவும். முதிர்ந்த உளுந்து மற்றும் பாசிப்பயிறு பயிர்களை அறுவடை செய்யவும். அறுவடை செய்த பயிரை வெயிலில் காய வைத்து பின்பு பயிரை பிரித்தெடுத்து சுத்தம் செய்து சேமிக்கவும். தென்னையில் குறும்பை கொட்டுதலை தவிர்ப்பதற்கு ஒரு பாக்கெட் தென்னை டானிக்கை இருநூறு மில்லி லிட்டர் வேர் மூலம் கொடுக்க வேண்டும். கோடை காலத்தில் கால்நடைகளுக்கு ஒட்டுண்ணி தாக்கம் அதிகம் ஏற்படக்கூடும். இதனால் கால்நடைகளுக்கு இரத்த சோகை மற்றும் பிற நோய்கள் ஏற்பட நேரிடும். இதனால் கால்நடைகள் சோர்வுடனும் தீவனம் உட்கொள்ளா வண்ணம் காணப்படும். இவற்றிலிருந்து கால்நடைகளை பாதுகாக்க மூன்று மில்லி லிட்டர் பியூட்டாக்ஸ் மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து துணியின் மூலம் துடைக்கவும். இனி வருவது தகவல் நேரம். இன்றைய தகவல் நேரத்தில் சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பி என் பி உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெறவுள்ள பயிற்சி குறித்த அறிவிப்பு. இருபத்தி ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று லாபகரமான முறையில் ஆடு வளர்ப்பு குறித்த ஒரு நாள் பயிற்சி சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி பஞ்சாப் நேஷனல் வங்கி உழவர் பயிற்சி மையத்தில் நடைபெற உள்ளது. ஆர்வமுள்ள இளைஞர்கள், தொழில் முனைவோர், சுய உதவிக் குழுக்கள் இப்பயிற்சியில் பங்கேற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பயிற்சி குறித்த விவரங்கள் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: இயக்குனர், பஞ்சாப் நேஷனல் வங்கி, உழவர் பயிற்சி மையம், பிள்ளையார்பட்டி, சிவகங்கை மாவட்டம். தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண்கள் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு எட்டு ஐந்து ஏழு ஐந்து ஏழு ஒன்று ஆறு மற்றும் பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்பது ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். இனி வருவது வேளாண் வானிலை. வானிலை முன்னறிவிப்பு. உழவர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். வட தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும்.